அதிபராசக்திக்கு ஜெய், லலிதா மாதா கி ஜெய். லலிதா சஹஸ்ரநாமத்தில் 1008 நாமாவளிக்கு நமக்கு நாமாவளி எழுதி கொடுத்துருக்கான்னு சொன்னேன் இல்லையா, பெங்களூர்ல இருந்த அம்மா. முதல் நாமாவளியும் நம்ம போட்டுட்டோம், ஸ்ரீ மாதா. இப்போது 669வது நாமா அன்னதா. இது வந்து மகாபெரியவர் வந்து 7 நாமாக்கள் கொடுத்துருக்கார் இல்லையா, அதில் ரெண்டாவது நாமா அன்னதா. அன்னதானா அர்த்தம் எல்லோருக்கும் அன்னம் அளிப்பவள் அப்படிங்கிறது அர்த்தம். இதுக்கு இப்போது நாமாவளி கற்றுப்போம் நம்ம. ரெண்டாவது நாமாவளி. ராகம் கர்நாடக தேவகாந்தாரி, தாளம் ஆதி. கர்நாடக தேவகாந்தாரிக்கு ரெஃபரன்ஸு எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே. இதான் ரெஃபரன்ஸு. எப்போதும் போல் அடியேன் ஒவ்வொரு வரியும் ரெண்டு ரெண்டு தர பாடுறேன். ரெண்டாவது தர நீங்கள் அதை வாங்கி பாடுங்கோ. இந்த மாதிரி ஃபுல் நாமாவளியும் பாடிட்டு முழுசையும் மொத்தமாக பாடி காமிச்சுடுறேன். அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பாடுங்க. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. பாடுங்க. பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. திருப்பி அன்னபூரணி. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பாடுங்க. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. பாடுங்க. பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. இந்த 4 தாளம் விட்டுருங்க. அனுபல்லவி. மன்னன் ஈசனின் உடலின் பாதியாய் பாடுங்க. மன்னன் ஈசனின் உடலின் பாதியாய் உள்ளும் தேவியே உலகில் நாயகி. பாடுங்க. உள்ளும் தேவியே உலகின் நாயகி. திருப்பியும் பல்லவி.
அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பாடுங்க. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. பாடுங்க. பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. அடுத்து சரணம். படி அளந்திடும் பரமேசனின் உடனிருந்து பாடுங்க. படி அளந்திடும் பரமேசனின் உடனிருந்து பாருலகெங்கிலும் காத்திடும் தெய்வம் நீ. பாடுங்க. பாருலகெங்கிலும் காத்திடும் தெய்வம் நீ. திருப்பி படி அளந்திடும். படியளந்திடும் பரமேசனின் உடனிருந்து பாடுங்க. படி அளந்திடும் பரமேசனின் உடனிருந்து பாருலகெங்கிலும் காத்திடும் தெய்வம் நீ. இப்போ ரெண்டு லைன் சேர்த்து பாடுறேன். படி அளந்திடும் பரமேசனின் உடனிருந்து பாருலகெங்கிலும் காத்திடும் தெய்வம் நீ. உணவின்றேல் உலகில் உறவேது. பாடுங்க. உணவின்றேல் உலகில் உறவேது உயிர் வாழ உணவளிக்கும் உத்தமி நீயே. பாடுங்க. உயிர் வாழ உணவளிக்கும் உத்தமி நீயே. திருப்பி அந்த உணவின்றேல். உணவின்றேல் உலகில் உறவேது உயிர் வாழ உணவளிக்கும் உத்தமி நீயே. திருப்பி பல்லவி. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. பாடுங்க. பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. இப்போ முழுவதும் பாடி காமிச்சுடுறேன். அதாவது லலிதா சஹஸ்ரநாமத்தில் 669வது நாமா, நம்ம மகாபெரிவா சொன்னதில் ரெண்டாவது நாமா அன்னதான். ஃபுல்லும் பாடி காமிச்சுடுறேன்.
அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி, அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி, பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே, பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி, பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. மன்னன் ஈசனின் உடலின் பாதியாய், மன்னன் ஈசனின் உடலின் பாதியாய் உள்ளும் தேவியே உலகில் நாயகி. மன்னன் ஈசனின் உடலின் பாதியாய் உள்ளும் தேவியே உலகில் நாயகி. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி, பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. படி அளந்திடும் பரமேசனின் உடனிருந்து, படி அளந்திடும் பரமேசனின் உடனிருந்து பாருலகெங்கிலும் காத்திடும் தெய்வம் நீ. படியளந்திடும் பரமேசனின் உடன் இருந்து பாருலகெங்கிலும் காத்திடும் தெய்வம் நீ. உணவின்றேல் உலகில் உறவேது, உணவின்றேல் உலகில் உறவேது, உயிர் வாழ உணவளிக்கும் உத்தமி நீயே. உணவின்றேல் உலகில் உறவேது, உயிர் வாழ உணவளிக்கும் உத்தமி நீயே. அன்னபூரணி ஆத்மகாரணி தேவி, பசி நீக்கி உலகை காக்கும் பார்வதி நீயே. ஆதிபராசக்திக்கு ஜெய். இதையும் நல்லா கற்றுக்கோங்க. நவராத்திரிக்குள்ளே அம்பாள் அனுகிரகத்தில் 7 நாமாவளியும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அம்பாள் அனுகிரகம் பண்ணுவான்ற நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் கற்றுப்பேங்கிற நம்பிக்கையும் அடியனுக்கு இருக்குது. அம்பாளுடைய அனுகிரகம், லலிதா பரமேஸ்வரனுடைய அம்பிகம் அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன்.